கடந்த ஆண்டு singapen award இருபது இருபத்தி மூணுக்காக நான் வாங்கியிருந்தேன் கிரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷனில். ஸோ அதில் ஒரு அஞ்சு பேரை தேர்வு செஞ்சு சிறப்பு விருந்தினராக இந்த வருஷம் இருபது இருபத்தி நாலுக்கான singapen award வந்து Pondicherry யில் கொடுத்தாங்க. Pondicherry முதலமைச்சர் வர்றதா இருந்துச்சு. ஆனால் நடந்த சில நாட்களாக நடந்த பிரச்சனையினால அவங்களால கலந்துக்க முடியல. விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக கடந்த ஆண்டில் தேர்வு செஞ்சவங்க நூறு பேரில் ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அவங்க பேச கூப்பிட்டுருந்தாங்க. அதில் நானும் ஒருத்தியாக அங்கே போயிருந்தேன். ரொம்பவே சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய பேர் அது முதலமைச்சரோட பண்ண போகிறோம் அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் சூழ்நிலை காரணமாக அவங்களால வர முடியல. கிரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷன் இது ஆறாவது வருஷம் அடியெடுத்து வச்சிருக்கு. சிறப்பானவர்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு இவங்க அவார்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய கேட்டகரியில் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. இதுக்காக எந்த ஒத்த பைசாவும் வாங்குறது இல்லை, அதுதான் மெயின். ஏன்னா இப்போ நிறைய பேர் விருது கொடுக்குறோம் வாங்க வாங்க அப்படின்றாங்க. ஸோ அது வந்து சரியான நபர்களுக்கு போய் சேருதா அப்படின்றது தெரியல. ஆனால் இந்த கிரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷன் ஒரு குழுவாக சேர்ந்து அவங்க வந்து தேர்வு செஞ்சு அவங்களுக்கு மட்டும் இந்த விருதுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல் முதல் நான் வாங்கின அவார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே அவார்டு தான் வாங்கினேன். எனக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான தருணம் அது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சிங்கப்பெண் விருதாளர் மற்றும் kayal Samayal யூடியூப் சேனலின் இயக்குனர் திருப்பத்தூர் மூஇ வாயிஷா காதர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
தர்மபுரியில் இயங்கக்கூடிய கிரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷன் ரொம்பவே சிறப்பாக நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையுமே படம் போட்டு அதை காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பெண் பெண்களையும் அவங்க அங்கீகாரம் கொடுத்து இந்த மேடைக்கு அழகாக்குறாங்க.
வந்தவர். kayal Samayal என்ற ஒரு யூடியூப் சேனலை நடத்தி வருபவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கப்பெண் விருதாளர், மிகப்பெரிய ஒரு ஆளுமை. எங்களுக்கெல்லாம் வந்து அப்பப்போ வந்து அவங்க தான் டிப்ஸ் தருவாங்க, சாப்பாட்டுக்கு டிப்ஸ் தர மாதிரி. திருமதி பாயிஷா காதர் அவர்களுக்கு திருமதி தேவி பரமேஸ்வரன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து வைக்கிறார்.
இங்கே சிறப்பு விருந்தினராக வந்த பெண் ஆளுமைகளும் சரி, அதை கௌரவப்படுத்தக்கூடிய ஆண்களும் சரி, மிக சிறப்பாக ரொம்பவே தெளிவாக நிறைய விஷயங்கள் அங்கே பேசுனாங்க. அதுவும் இப்போ நடக்கக்கூடிய நடந்த விஷயத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் அங்கே டிஸ்கஸ் பண்ணாங்க. உண்மையிலே மனசுக்கு ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு நினைவை ஏற்படுத்துறது அந்த Pondicherry யில் நடந்த அந்த சம்பவம். அவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்த இந்த ஊரில் இந்த நிகழ்ச்சி நடக்குமா அப்படின்ற ஒரு பயமும் இருந்துச்சு. ஆனால் வந்து அது நடந்துச்சு. மற்ற அரசியல் தலைவர்கள் யாரும் அங்கே வரலை. மற்றபடி நிகழ்ச்சிகள் வந்து ரொம்பவே சிறப்பாக நடந்தது. என்னதான் இருந்தாலும் அதை நினைவு கூறாமல் நம்மளால் இந்த இடத்த விட்டு கடந்து போக முடியாது. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஆணோ பெண்ணோ குழந்தைகளை வளர்க்கும் போது தயவு செஞ்சு அவங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்லி கொடுங்க. குட் டச் எது, பேட் டச் எது அப்படின்றது. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைய மட்டும் சொல்லுவோம், நைட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்துருமா, ஆறு மணிக்கு மேலே வெளில போகாத அப்படின்ட்டு. அதே கண்டிஷனாக ஆண் பிள்ளைக்கும் சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லும் போது தான் நம்ம பிள்ளைங்களும் வந்து ரொம்பவே ஒரு பர்ஃபெக்டாக வளருவாங்க. ஆம்பளை பிள்ளை தானே, ஆம்பளை பிள்ளை தானேன்ட்டு அவங்களுக்கு தனி கௌரவம் கொடுத்து அவங்கள வந்து தருதலே ஆக்கிடாதீங்க. தயவு செஞ்சு நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம பிள்ளைங்களை வளர்க்குறது ஒவ்வொரு பெண்ணோடைய கடமை. அதை வந்து கட்டாயமாக ஒவ்வொருத்தவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வளரக்கூடிய குழந்தை வந்து சிறப்பாக வளருங்க.
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நடக்கிறது ரெட்டிப்பு மகிழ்ச்சி. ஏன்னா பெண்களை போற்றிய மகாகவி பாரதியார் சில நாட்கள் இங்கேயும் வாழ்ந்துள்ளார் அப்படின்னும் போது நம்ம இங்க வந்து இருக்கிறதுல ரொம்பவே பெருமை அடைகிறேன். இருபத்தி மூணுல இதே ட்ரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷன் சார்பா singapen award வாங்கியிருக்கேன். அந்த காரணமா இருந்த ட்ரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான அமைப்புகள் நடத்திட்டு இருக்கும் போது நம்மளை ஒவ்வொருத்தவங்களையும் தேடி பார்த்து நமக்கு வந்து ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்து அவார்டு கொடுக்குறாங்க. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளுடைய திறமைகளை அவங்க வந்து வெளிக்கொண்டு வராங்க. இதுக்கான ஒரு வாய்ப்பா எடுத்துங்க. எனக்கு வந்து முதல் முதல் கிடைச்ச singapen award ட்ரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷன்ல தான் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றும் எனக்கு வாழ்க்கையிலே மாற்றங்கள் அதிகமானுச்சு. யூடியூபர்னு சொன்னாங்க. இப்ப வந்து நான் ஒரு மசாலா ப்ராடக்ட் ஃபவுண்டரா இருக்கிறேன். அதுக்கெல்லாம் வந்து ஊன்றுகோல் ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வச்சது இந்த ட்ரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷன்ல தான். ஸோ நமக்கான வாய்ப்புகள் எங்க வேணா எப்ப வேணா கிடைக்கும். அதை வந்து ஒழுங்கான முறையில நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த பெண்கள் தினத்தை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஸோ அதனால அதிகமா நம்ம பேச தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், ஆண்களும் சரி பெண்களும் சரி சரிக்கு சமம் அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு இல்லைதான்.
ஆனாலும் வந்து நான் தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்ற மாதிரி இல்லாம நம்ம எல்லாருமே உயர்ந்து மதிச்சு மத்தவங்களுக்கு மதிப்பு கொடுத்து வாழ்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து எப்போதுமே நல்லா இருக்கும், சுகமா இருக்கும். சோ சக்தி இல்லைன்னா சிவம் இல்லை. அதனால இதுதான் நம்ம வாழ்க்கை. அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்காக முயற்சி பண்ணுங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த ட்ரஸ்ட் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றி சொல்லுங்க.
இந்த முறை வந்து நூறு பெ பெண்களுக்கு, சிறந்த ஆளுமை மிக்க பெண்களுக்கு அவங்க விருது கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் அடுத்தடுத்து அடுத்த லெவலுக்கு போகணுன்ற வாழ்த்துக்களையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி.